ஏன் சார் சட்டசபை எதுக்கு பெரம்பலூருக்கு மாத்திட்டீங்களா? இல்ல ஒரு சின்ன டவுட்டு சார், அது கலெக்டர் ஆபீஸா இல்ல சட்டசபையான்ற ஒரு டவுட்டு வந்துருச்சு. மனு கொடுக்க ஒருத்தன் வந்திருக்கான் சார். மனு கொடுக்க வந்தவனை அடிச்சு அவன் சட்டையை கிழிச்சு வெளியில அமுச்சு விட்டுருக்கான். என்ன பாத்துக்கல, அவன் என்ன கலெக்டர் மண்டையை உடைக்க வந்தான்? யோசிச்சு பாருங்க, மனு கொடுக்கத்தானே வந்தான். ஒருவேளை அவன் உள்ள வந்து நல்ல குடி போதையில அதிகாரிகளை திட்டி அவங்களை அசிங்கமா பேசி அவங்க வேலை செய்யறதுக்கு இடையூறா இருந்திருந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தா அவனை அடிச்சு சட்டையை கிழிச்சது நியாயம். இன்னும் ஏன் கையை காலை உடைச்சு நேரா ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு போகலாம். அவன் பாவம் சார். ஆக்சுவலி அவன் அந்த சம்பவம் வெறும் ஒருத்தனுக்கு நடந்துச்சுன்னு நினைச்சிடாதீங்க, அது ஒரு ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கு நடந்திருக்கு. அந்த ஃபேமிலிக்கு நமக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அங்கே கிழிஞ்சிருக்கு, இங்க கிளியலை, அவ்வளவுதான். இது வெறும் கலெக்டர் ஆபீஸ்ல மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க, எல்லா கவர்மெண்ட் ஆபீஸ்லயுமே இதுதான் நடக்கும். கூடுமான வரைக்கும் இதுதான் நடக்கும். ஏதோ ஒண்ணு ரெண்டு தப்பி தவறு எங்கேயாச்சும் ஓரளவுக்கு உங்களை மதிச்சு உட்கார வச்சு பேசி உங்க தேவைகளை பூர்த்தி பண்ணலாம். அதை இல்லாம இந்த தொங்க தொங்க நகை போட்டுக்கிட்டு தோரணையா உள்ள போறாங்க பத்தியலா, வெள்ளையும் சொல்லையுமா, அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை அப்படியே எல்லாருக்கும் கிடைக்கும்னு யாரும் எதிர்பார்த்துடக்கூடாது. சரி, இந்த பையன், நான் இந்த விஷயத்துல ஒரு முக்கியமான இது, எல்லாரும் அந்த போலீஸ்காரரை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா வீடியோ வெளியில வந்தது போலீஸ்காரர் பிடிச்சிருக்கும் போதே வீடியோ வந்தது. உண்மையிலேயே எல்லா படத்துலையும் எல்லா கதையிலையும் வர்ற மாதிரி இந்த போலீஸும் கடைசியா சம்பவம் நடக்கிறப்ப தான் வந்திருக்கு. முடிய போற டைம்ல தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே முழு சம்பவமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு பையன் சட்டையை கிழிச்சு அடிக்கிறாங்க சார், திட்டுறாங்க சார், எங்க அம்மாவை அசிங்கமா பேசுறாங்க சார், நான் இல்ல, இது எதுவுமே போலீஸ் பண்ணல. அங்க உட்கார்ந்து இருந்தாங்கல்ல அதிகாரிகள், அந்த அதிகாரிகள்லயே அல்டிமேட் விஷயம் என்னன்னா, இந்த பையன் இருக்கான்ல, இந்த பையனோட அப்பாவும் ஒரு அதிகாரி. அதாவது பெரிய அதிகாரி இல்லை அப்படின்னாலும் ஒரு குட்டி அதிகாரின்னு வச்சுங்களேன், கிளர்க்கா வேலை பார்த்துருக்காப்புல கலெக்டர் ஆபீஸ்ல. அந்த இது இருப்பாங்கள, அந்த இது சிறுபான்மையினர், அந்த சிறுபான்மையினர் இதுல வந்து அவர் வந்து கிளர்க்கா வேலை பார்த்துருக்காரு. 2022 மனுஷன் இறந்து போயிட்டாப்புல, பக்கவாதம் வந்திருக்கு, இறந்து போயிட்டார். வேலை பார்த்துருக்காரு அவர், நல்லா தெரிஞ்சுங்க. 2022ல இருந்து இவங்க நாயா பேயா அலைகிறாங்க. இது அல்டிமேட் விஷயம் என்னன்னா, எதுக்காக அலையிறாங்க அப்படின்னா, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது செத்து போயிட்டார். அது வேலை பார்த்துட்டு இருக்கப்ப செத்து போனதுனால இழப்பீடு தொகையும் கருணை அடிப்படையில வேலைன்னு ஒண்ணு உண்டு. எப்பவுமே இந்த கவர்மெண்ட் அந்த இதுல வந்து ஒரு ரூல் ஒண்ணு இருக்கு. வேலை பார்க்குறப்ப செத்து போயிட்டா குடும்பத்துல அடுத்து அவங்களுக்கு யாரு வாரிசுதாரோ அவங்களுக்கு வந்து ஒரு வேலையை போட்டு கொடுக்குறது. இந்த கேப்ல அந்த இழப்பீட்டு தொகை எனக்கு தான் வரணும்னு சொல்லி அந்த ஃபேமிலியில இருக்க மூத்த பொண்ணு ஒண்ணு இருக்கு. அந்த மூத்த பொண்ணு ஒரு கேஸை போட்டு அதை வேற நிப்பாட்டி வச்சிருந்துருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட பஞ்சாயத்து பேசி அது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி தனியாக அனுப்பிச்சிட்டு, இவங்க 3 பேர், இவங்க அம்மா, இந்த பையன், இந்த பையனோட தங்கச்சின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் அந்த இழப்பீடு தொகையை கேட்டு, அந்த வேலையை கேட்டு 3 வருஷமா நாயா அலையிறாங்கன்னா பாத்துங்க. ஆனா அலைஞ்சு இது வரைக்கும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை கூட ஃபில்அப் பண்ணல. அதுதான் இங்க அல்டிமேட். இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லி அந்த குடும்பம் போயிருக்கு. அதை போயிட்டு 3 மணி நேரம் உள்ள உட்காந்து இது போகாது போலயே, இதை நம்ம என்னத்தை சொல்லி துரத்துறது, வேற வழியில கொடுத்து என்னமோ அவங்க சொந்த இடத்துல வேலையை போட்டு கொடுக்க போற மாதிரி அவர் என்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த இடத்துக்கு வேற ஏதாச்சும் ஒரு வேலையை யாருக்காச்சும் எங்கேயாச்சும் பார்த்து வச்சிருப்பாங்க சார். மேட்ரு தான், அது யாருன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எந்த வேலைக்கு கொடுத்தாலும் நல்லா பார்க்கலாம், சில்லறா பார்க்கலாம், தப்பே கிடையாது. அதை தூக்கி வச்சிருப்பாங்க, இல்லை வேற எங்கேயா தூக்கி கொடுத்துருப்பாங்க, இல்லை இவங்க எல்லாம் எதுக்கு இங்க வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு நினப்பு கூட இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு நினப்பு. ஆக மொத்தம் அவங்களுக்கு கொடுக்குற மனசு அவங்களுக்கு இல்லை, உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த ஃபேமிலி அப்படி உட்கார்ந்து பார்த்தோன்னா வேற வழி இல்லாம ஒரு அப்ளிகேஷன் தூக்கி கொடுத்து இந்தா ஃபில்லப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. இப்படித்தான் நடந்தது, ஃபில்லப் பண்ணிட்டு வான்ட்டு. அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், சார் நீங்களே எங்க அப்பா கூட தானே வேலை பார்த்துருக்க, நல்லா வார்த்தையை நோட் பண்ணிங்க, நீனு எங்க அப்பா கூட தானே வேலை பார்த்துருக்க. அவன் இன்னொன்னு கேட்டுக்கணும், நாளைக்கு நீ செத்து போயிட்டேன்னா உன் பிள்ளைக்கு இதாண்ட நிலைமை, என்னை உன் பிள்ளையா நினைச்சுன்னு கேட்டிருந்தா உள்ள சுருக்குன்னு குத்தி இருக்கும். ஆனா அதெல்லாம் போகலை இங்க. அவன் என்ன பண்ணிருக்கான், ஏன் சார் இப்படி, அதான் அந்த இடத்துல ஃபில்லப் பண்றது தெரியாது, ஒரு போட்டோ சைஸ் வந்து உண்மையிலே தெரியாது. அது சார் இதுக்கு முன்னாடி நம்மளால எங்கே சார் அப்ளிகேஷன் போயிருக்கோம், பேங்க் பாஸ்புக்கு போனாலே இப்பெல்லாம் மறந்துடுது, யார் அதெல்லாம் பார்க்குறா. அதை கேட்டதுக்கு இது கூட தெரியாம நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, உன்னையெல்லாம் ஏன் வந்து என் உசுரை எடுக்கிற, பிச்சை கேட்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுல அந்த பையனுக்கு கோவம் வந்துருக்கு, ஏன் இப்படி ஒருமையில பேசுற எங்க அம்மாவை, எல்லாம் இப்போ உன் கூட அதை நினைச்சு பார்த்து கூட வேலை பார்த்தவங்களோட குடும்பத்துக்கே இதுதான் மரியாதை. அந்த ஆபீஸுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாம வெறும் அந்த இது அவங்களுக்கு வர வேண்டியதை கேட்டு அலையிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். இதெல்லாம் நடந்தது. அப்படி கேட்டதுக்கு அந்த அதிகாரிக்கு ஏன் சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த அதிகாரிக்கு கோவம் வந்திருக்கு. அங்க இருக்க அந்த ஒரு ஆய்வாளர், அந்த ஆய்வாளர் சர்வேயர் ஆய்வாளர் தான் வந்து இறங்கி அவனை பிடிச்சி அடிச்சு, யாரை பார்த்து உனக்கு என்னடா தெரியும், நீ எல்லாம் என்கிட்ட வந்து இப்படி பேசலாமா, உன் தகுதி என்ன என் தகுதி என்னன்ற மாதிரி அவனை அடிச்சு சட்டையை கிழிச்சு அனுப்பிச்சு விட்டு, அதுக்கப்புறம் தான் அந்த பையன் நான் கலெக்டரை பார்க்கணும், கலெக்டரை பார்த்து ஆகணும்னு அவனுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்பதான் அந்த போலீஸ் உள்ள என்ட்ரி ஆகுறார். அவர் என்ன ஏதுன்னு விவரம் தெரியாது. ஆளை பார்த்தோன்னே சரி ஏதோ பிரச்சனை பண்ணிட்டா போல, வா ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போன நான் அப்பதான் சொல்லியிருக்கேன், நான் எதுக்கு ஏன் ஸ்டேஷனுக்கு போகணும், நான் என்ன தப்பு பண்ணேன், இவங்க எல்லாரும் என்னை போட்டு ஏறி விழுந்து அடிக்கிறாங்க, எங்க அம்மாவை போட்டு அசிங்கமா பேசுறாங்க, நான் கலெக்டரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அது உள்ளே போயிருக்கு. இதுல போலீஸுக்கு அதுக்கு அதான் இந்த இடத்துல இந்த போலீஸுக்கு அந்த சம்பவத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் மேல கை வைக்கல, அவர் அடிக்கல, எதுவும் பண்ணல, உள்ள இருக்கிறவங்க அடிச்சிருக்காங்க. சார் போலீஸுக்கு அடிக்க உரிமை இல்லைன்றப்ப இவங்க எல்லாம் யாரு சார்? வேலை பார்க்கறதுக்கு தானே இருக்கிறாங்க, இல்லை வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக கவர்மெண்ட் இதெல்லாம் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இவ்வளவு அமுழுதுமுழு இங்க நடக்குது, எங்கடா அந்த ஆளு அப்படின்னு பார்க்க அவ கலெக்டர் இங்க கடைசி வரைக்கும் கலெக்டர் ரூமை விட்டு வெளியில காலை எடுத்தே வைக்கல போல. என்னமோ பண்ணிட்டு போறான், இல்லை ஏதாவது ஹெட்போனை போட்டு ஏதாவது சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரான்றது தெரியல. இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்லை. அதுவும் அதான் நீங்க உங்க டிஸ்ட்ரிக்ட்குள்ள நடக்கிற அந்த அநீதியெல்லாம் தட்டி கேட்க வேண்டாம், ஆபீஸ்க்குள்ள நடக்கிற அந்த அநீதியை கேட்கலாம்ல. அங்கே வச்சு ஆள் அடிச்சிருக்காங்க, அதையே கண்டுக்காம நீங்க உட்காந்து நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? 3 வருஷம் அலையணும், அதுக்கு மேல அவனுக்கு என்ன பொறுமை வேணும்? யோசிச்சு பாருங்க. 3 வருஷம் சார். உங்களுக்கெல்லாம் ஒரு மாசம் சம்பளம் வரலன்னா உங்களால உட்கார்ந்துருக்க முடியுமா? ஒரு நாள் டிலே ஆகட்டும், ஒரு நாள் போனஸ் வரலன்னா போராட தெரியும், இதெல்லாம் நடக்கும். ஆனா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உங்க கையில அந்த கொடுக்க சொன்னாங்க, மனுவை கொடுத்தா கவர்மெண்ட் பரிசீலிக்கும், வேணும் வேணாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லட்டும், கொடுப்போம் கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்லட்டும். அது எல்லாம் எவன். ஆனா இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம் சார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த அதிகாரி, ஆக்சுவலி அதிகாரி அப்படின்றதெல்லாம் கிடையாது, அதிகார வெறி. அது அதிகார வெறி. கவர்மெண்ட் வேலை பார்த்தா ஏதோ கடவுள்கிட்ட வேலை பார்க்குற மாதிரி அவங்களுக்குலாம் ஒரு நினப்பு. அந்த ஒரு ட்ரீட் பண்ணுவாங்கல்ல, அந்த கோயிலில் உள்ள உட்காந்து இருக்கவங்க வெளியில இருக்கிறவங்களை பார்த்து, அந்த மாதிரியான ஒரு நினப்பு இவங்க எல்லாத்துக்குமே இருக்கு. இதுக்கெல்லாம் எதுக்கு இவங்களுக்கு நீங்க வேலை பார்க்கறதுக்கு தான் சார் சம்பளம் முதல்ல, அது தெரிஞ்சு வேலை பார்க்கறதுக்காக மட்டும்தான் சம்பளம். தெரியல இதுக்கு மேல இதை எப்படி பேசுறதுன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போக விட்டு வேடிக்கை பார்க்காம இருந்தா அதுவே மனசுக்கு, அதாவது அவங்க பேசுறது கொள்றது அதெல்லாம் திருத்தவே முடியாது, என்னாலும் கண்காணிக்கலாம் முடியாது, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா கை வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்கன்னா இனிமேல் பொதுமக்கள் எப்படி அந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு போவாங்க? ஒரு அதிகாரிகிட்ட எனக்கு இந்த வேலையை செய்யுங்க சார் அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி, நீ யாரா எனக்கு வேலைக்கு ஆர்டர் போடுறதுக்கு, நீ என்ன பெரிய கலெக்டரான்னு கேட்பாங்க. கேட்பாங்க இல்லை, என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்ப்போம். நன்றி.